அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு கவிதை பேழை புத்தியை தீட்டு. பாடலாசிரியர் ஆலங்குடி சோமு. திரைப்பட பாடலாசிரியர். சிவகங்கை மாவட்டத்தில் ஆலங்குடி என்னும் ஊரில் பிறந்தவர். தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றவர். இவர் இக்காலகட்டத்தில் உள்ள வைரமுத்து போன்ற பாடலாசிரியர்களில் ஒருவர். இவர் திரை இசை பாடல் இவர் கொடுத்த திரை இசை பாடல் ஒன்று நம் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. கத்தியை தீட்டாதே, இது ஒரு திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள பாடலாகும். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அது அதிலே திறமையை காட்டு, ஆத்திரம் கண்ணை மறைத்துவிடும் மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகுமப்பா, இங்கே இருப்பது சில காலம் இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதை எண்ணிப்பாரு தெளிவாகும். இப்போ பாடலின் பொருள் காண்போம். வன்முறையில் ஈடுபடக்கூடாது. குழந்தை வயதில் வன்முறையில் ஈடுபடக்கூடாது. நீங்கள் கேளிக்கைக்காக உன் நண்பர்களையோ விலங்கினங்களையோ அடிப்பதை தவிர்க்க வேண்டும். கத்தியை தீட்டாதே. அதிக அளவு நூல்களை படி. அதிக அளவு கோபம் கொள்ளக்கூடாது. ஆறுவது சினம் என்று கொள்ள வேண்டும். இவ்வாறு கோபம் கொள்ளலாமா என்று உனக்கு நீயே கேட்டுக்கொள். அப்போது கோபம் வந்தால் உன்னுடைய அறிவை நீ பயன்படுத்த வேண்டும். மன்னிக்க தெரிந்த உள்ளம் மணி மாணிக்க கோவில். அப்போதுதான் அவன் வாழ்ந்ததற்கான அர்த்தம். வாழ்க்கை மிகவும் குறைவு. எனவே நாம் நாம் வாழும் வாழ்க்கை நேரத்தில் வாழும் காலத்தில் நல்லதை மட்டுமே செய்துவிட வேண்டும். தான் என்ற அகம்பாவம் கொள்ளக்கூடாது. நன்றி.